எனக்கு ஒரு ப்ரௌடான விஷயம் சார். ஒரு தமிழ் சினிமா, ஒரு தமிழ் ஆக்டராக இருந்துட்டு மலையாள சினிமாவில் போயிட்டு இவ்வளோ கலக்கு கலக்குன்னு கலக்கும் போது எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கு sir.
Wait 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 அவர் தமிழ் சினிமால இருந்து போலியே, மலையாளம் சினிமால இருந்து இங்கே வந்தாரு.
சார், இந்த பொண்ணு ஏதோ ஒன்று பேசிட்டு போகுது சார். நான் ஒரு விஷயம் சொல்கிறேன் சார். மொழி படம் பார்த்ததுலேருந்து மொழியை கடந்த ஒரு நடிகராக என் கண்ணுக்கு நீங்கள் தெரியுறீங்க சார். என்னைய பொறுத்த வரைக்கும் நீங்களும் ஒரு தமிழ் பையன் அப்படின்றது எனக்கு தோணுது sir.
Thank you, ரொம்ப சந்தோஷம்.
Thank you sir.
ஆஹ் முத முதல்ல இங்கே வந்து சேர்ந்த மீடியா ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாருக்கும் வந்து big big thanks. We had a small technical problem with Tamil trailer download, அதனால தான் இந்த டிலே வந்துச்சு. மோகன்லால் சாரும் நானும் ஒரு கிட்டத்தட்ட டூ ஹவர்ஸாக ரூமில் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். வராதீங்க சார், வராதீங்க சார்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. So but thanks for the waiting and thank you for being here. ஆமாம், நானும் தான் ஏறி வந்த உடனே நானும் நினச்சேன், என்னடா இந்த ரேஞ்சை நம்ம ப்ராஜெக்ட் பிரதீப் ரங்கநாதன் எல்லாம் காம் ஆங்கரிங் பண்ணுறாருன்னு. அப்போ தான் கொஞ்சம் பக்கத்தில் பார்க்கும்போது okay,
Thank you sir. Thank you sir. சீக்கிரம் நீங்கள் என்னையும் ஒரு பிரதீப் ரங்கநாதனா பார்ப்பீங்க சார்.
ஏன்னா அவர் வந்து பெரிய ஸ்டார் இல்லை. ஸோ பட் என்னை பொறுத்த வரைக்கும் இது ரொம்ப முக்கியமான ஒரு ஒரு ப்ரமோஷனல் ஈவெண்ட். ஏன்னா டூ தௌசண்ட் நைன்டீனில் லூசிபர் ரிலீஸ் ஆகும்போது, இப்போ பாலா சொன்ன மாதிரி அந்த டைமில் ஒரு இந்தியா ஒட்டாக வந்து எல்லா லாங்குவேஜஸ்லையும் கரெக்டாக ரிலீஸ் பண்ணுறதுக்கான ஒரு நெட்ஒர்க் சிஸ்டம் எதுவுமே அன்னைக்கு மலையாள சினிமா பொறுத்த வரைக்கும் கரெக்டாக இல்லை. We were still just discovering how to release our films all across the country in the world. இப்போ இந்த சிக்ஸ் இயர்ஸ்ல வந்து நிறைய விஷயங்கள் மாறிடுச்சு. மலையாள சினிமாவுக்கு வந்து ஒரு ஒரு விசிபிலிட்டி, அதை பற்றி நிறைய ஆளுங்க பேசுறதுக்கு வந்து ஒரு ஒரு பிளாட்ஃபார்ம் வந்துடுச்சு. So by the time we we started Empuraan, we knew இந்த படம் ரிலீஸ் ஆகும்போது ஒவ்வொரு லாங்குவேஜ்லையும் கரெக்டாக டப்பிங் பண்ணி அது அதாவது லாங்குவேஜுக்கு வந்து எவ்வளோ நேட்டிவ் ஒரு ஆத்தென்டிக்காக ஃபீல் கொடுக்க முடியுமோ அதுக்கான எஃபர்ட்ஸ் எல்லாமே போட்டு அஞ்சு லாங்குவேஜஸ்லையும் கரெக்டாக சைமல்டேனியஸ்லாக full country full world release பண்ணோங்கிறது we already had a plan. So நான் படம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே my dubbing director Bala was part of the process. Scripting முடிஞ்ச உடனே I had I had called Bala and told இந்த வாட்டி you know I am going to be very very particular about my dub versions. அவ்வளோ எஃபர்ட் போட்டிருக்காரு பாலா, அவ்வளோ எஃபர்ட் போட்டிருக்காரு the whole team. So நான் வந்து கான்ஃபிடன்ட் உங்ககிட்ட சொல்கிறேன், நீங்கள் தமிழ் பேசுகிற ஒரு ஒரு சினிமா ரசிகனா இருந்தால் எம்புரான் வந்து தமிழ்லேயே பாருங்க. Please watch the Tamil version. அவ்வளோ கான்ஃபிடண்டாக இருக்கேன் we are about the Tamil version. இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் இது வந்து ஒரு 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 இண்டஸ்ட்ரியோட ஆஸ்பிரேஷன். மலையாள சினிமாவை பொறுத்த வரைக்கும் இந்த அளவுக்கு இந்த இவ்வளோ பெருசா ட்ரீம் பண்றதே இல்லை, ட்ரீம் பண்ணதே கிடையாது இதுக்கு முன்னாடி. அதுக்கு வந்து எனக்கு ஃபுல் கான்ஃபிடன்ஸ் கொடுத்தது வந்து மோகன்லால் சார், என் ப்ரொடியூசர் ஆண்டனி பெரும்பாவூர். ஸோ இந்த படம் நாளைக்கு இன்னும் இது வெற்றி அடைஞ்சதுன்னா நிறைய விஷயங்கள் புதுசாக ஆரம்பிப்போம். நிறைய நிறைய doors for aspiring young film makers from the wonderful film industry in Malayalam will be opened. So அதுக்கான ஒரு ஒரு வாய்ப்பு எங்களுக்கு கிடைக்குங்கிற ஒரு ப்ரேயர்ல இருக்கேன். ஸோ டுவெண்ட்டி செவன்த்துக்கு வந்து please come to the theatres, watch the film, and I hope you will like what you see. Thank you once again.
Sir, ஒரு சின்ன கேள்வி சார்.
Thank you.
ஒரு சின்ன கேள்வி சார்.
கேளுங்க.
சார், நான் படத்தில் இருக்கிற சர்ப்ரைஸ் பற்றி எதுவுமே கேட்க மாட்டேன் சார். ஏன்னா அதை நான் இருபத்தி ஏழாம் தேதி தேட்டர்லேயே பார்த்துக்கிறேன் சார். எனக்கு இந்த ட்ரெய்லர் லான்ச் அப்போ எல்லாரும் பிளாக் ட்ரெஸ்ஸு, லால் சார் மட்டும் ஒயிட் ட்ரெஸ்ஸு, அதில் ஏதாவது ஒரு கோடு இருக்குமோன்ட்டு இவங்கெல்லாம் ரொம்ப நாளாக போட்டு புரிஞ்சிட்டு இருக்காங்க. அதை பற்றி ஏதாவது சொல்ல முடியுமா சார்?
என் படம் வந்து ஃபர்ஸ்ட் படமா இருந்தாலும் எந்த படமா இருந்தாலும் ஃபுல்லா கோடோ கோடு தான். அதெல்லாம் வந்து ஆமா மலையாளிஸ் <laughs> சொல்லுங்க. ம் அதெல்லாம் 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 வெளியே சொல்ல முடியாது. நீங்க படம் பார்த்து நீங்க தான் அதை புரிஞ்சுக்கணும் ஆக்சுவலி.
ஓகே சார், ஓகே சார். புரிஞ்சவர் ஒருத்தர் எந்திரிச்சு டாட்டாலாம் காமிச்சார். Thank you sir.
இந்த டா- இந்த டாட்டா காட்டுற ஆளுங்களுக்கு தான் புரியவே மாட்டேங்க.
நான் உங்களுக்கு ஆ ஓகே சார்.
இப்போ
இன்னொரு இன்னொரு கேள்வி சார். ஒரு பேன் இண்டியன் மூவி இது வந்து ஆக்சுவலி நான் பார்த்த வரைக்கும் பேன் வேர்ல்டு மூவி எல்லா நாட்டுக்கும் போய் எடுத்திருக்கீங்க. ஓப்பனிங்கில் ஓப்பனிங் சாங் இல்லாமல் ஒரு ஐட்டம் சாங் இல்லாமல் ஒரு படம் நீங்கள் எடுத்திருக்கீங்க சார். நான் இந்த படத்தை நான் வந்து பார்க்கணும், என்ன இந்த இந்த படத்தில் இந்த விஷயங்கள் இருக்குது, நீங்கள் வந்து பாருங்க அப்படின்னு சொல்லணும்னா என்ன விஷயம் சொல்லலாம் சார்?
இருக்கிற விஷயத்தை எப்ப சொன்னா அப்புறம் எதுக்கு பார்க்கணும்?
இல்லை சார், நான் அந்த படம் வந்து பார்க்கணும் அப்படின்றதுக்கு நீங்கள் எல்லாம் இந்த படத்தை வந்து பார்க்கலாம் அப்படின்றதுக்காக ஒரு ரீசன்.
இல்ல ஓகே, என்ன இது ஓகே ஒரு சரியான படம், ஓகேயான ஒரு படம் எடுத்திருக்கேன்னு நினைக்கிறேன், பாருங்க, அவ்வளவுதான்.
Thank you sir. கண்டிப்பாக sir.
Thank you sir, thank you so much.